பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டிகள் சாப்பிட்ட ஒரு உணவு இன்னைக்கு உலகத்தையே ஆள்ற ஒரு சூப்பர் ஃபுட். அது எது தெரியுமா? நம்ம பழைய சோறு தான். இது வெறும் குளிர்ச்சி தருவதற்கு மட்டுமல்ல, உங்க குடல் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி, ஏன் உங்க மன ஆரோக்கியத்தை கூட மேம்படுத்துற அற்புதமான நீராகாரம் இந்த பழைய சோறு. இந்த பழைய சோறுல அடங்கி இருக்க ரகசியம் என்ன? இரவு முழுக்க ஊற வைக்கிறதால பழைய சோறுல நடக்கிற அந்த மாயாஜாலம் என்ன? அதோட அற்புத ஆரோக்கிய பலன்கள் என்ன? இதையெல்லாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பழைய சோறு உடலுக்கு அபாரமான குளிர்ச்சியை கொடுக்குது. கோடையில நம்ம உடல் சூடாகாம பாதுகாக்க இது உதவுது. அது மட்டும் இல்லாம இது நம்ம உடல்ல இருக்க வாத பித்த கப தோஷங்களை சமநிலைப்படுத்துறதுல முக்கிய பங்காற்றுது. அடுத்தது குடல் ஆரோக்கியம் மற்றும் அல்சர்களுக்கு நிவாரணம். உண்மையான மேஜிக் இங்கதான் இருக்கு. நீங்க இரவு முழுக்க சோறை ஊற வைக்கும் போது அதுல ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படிங்கிற நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் பெருகுது. இது நம்ம செரிமான அமைப்புக்கு ஒரு அற்புதமான டானிக். இது பெருங்குடலை பலப்படுத்துது. இது செரிமான சக்தியை அதிகரிச்சு அல்சர் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகள்ல இருந்து நிவாரணம் கொடுக்குது. அடுத்தது நோய் எதிர்ப்பு சக்தி. ஆயுர்வேதத்தின்படி நமது நோய் எதிர்ப்பு சக்தி நமது குடல்ல தான் தொடங்குது. பழைய சோறு நம்ம குடல் நுண்ணுயிரிய சமநிலையா வச்சுக்குது. இதனால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் பலமாகுது. இதன் காரணமா உங்களுக்கு நோய் தொற்றுகள் ஏற்படாது. அடுத்த நன்மை மன ஆரோக்கியம் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து விடுதலை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம குடலுக்கும் மூளைக்கும் இடையே ஒரு தொடர்பு இருக்கு. இதை கட் பிரெயின் ஆக்சிஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல குறிப்பிடுறாங்க. பழைய சோற்றில் ப்ரீபயோட்டிக்குகள் மற்றும் ப்ரோபயோட்டிக்குகள் அடங்கி இருக்கு. இந்த ரெண்டுமே நம்ம உடம்புல நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி கவலை மற்றும் மனச்சோர்வை போக்குறதா ஒரு ஆய்வுல தெரிய வந்திருக்கு. நம்ம பாரம்பரியமான பழைய சோத்துல இத்தனை ஆரோக்கிய ரகசியங்கள் அடங்கி இருக்கு. வெளிநாட்டுல சூப்பர் ஃபுட்டா எடுத்துக்கிற இது நம்ம நாட்டோட அன்றாட உணவு. இதை நம்ம மறந்துடாம இருக்கணும். இந்த மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த காணொலிகளுக்கு Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.